Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் வந்து தங்கத்தை பற்றி தான் பார்க்குறோம். தங்கத்தோட விலையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சென்னையில் நேற்று ஆபரண தங்கத்தின் விலை குறைந்த நிலையில் இன்றும் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. எப்போதுமே இந்த ஆடி மாதத்தில் வந்து தங்கம் வந்து எப்போதுமே கொஞ்சம் குறைச்சி தான் விற்பாங்க கடைங்களில். இப்போ வந்து கல்யாண சீசன் இல்லைங்கிறதுனால அந்த மாதிரி தங்கத்தோட விலை வந்து இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதன்படி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி நாற்பது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்பது எண்பதாகவும் கிராமுக்கு முப்பது ரூபாய் வரை குறைந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் இருக்கிறது. மேலும் வெள்ளி விலை கிராமுக்கு ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் எண்பத்தி ஒம்பது ரூபாயாகவும் ஒரு கிலோ வெள்ளி ஐநூறு ரூபாய் வரை குறைந்து எண்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாயாகவும் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.